கலை வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிறது எதை பற்றினா, உங்களுக்கு மல்லிகை நாற்று வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி வைக்கணும்னு தெரியலை, ஒரு ஐடியா தெரியலை, அது அந்த அப்படி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க. அதாவது இந்த தூர்லேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 சென்ட் இடம், சரிங்களா? ஸ்டார்டிங் வந்து 5 சென்ட் இடம் இருக்குது. இப்போ இந்த 5 சென்டில் எப்படி நம்ம மல்லிகை நாற்று நடவு பண்ணுறதுன்னா பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு வச்சுக்கிறோங்க. இதிலேருந்து 5 செடி வைக்கணும். ஸ்டார்டிங்கில் 5 செடி வச்சா தான் உங்களுக்கு இவ்வளோ அடர்த்தி வரும், நல்லா அரும்பு வைக்கும். அதே மாதிரி இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் தூரம் வந்து இடைவெளி வந்து 4 அடி இருக்கணும். இந்த தூருக்கும் இந்த தூருக்கும் 4 அடி இருக்கணும். அதே மாதிரி இந்த தூருக்கும் இந்த தூருக்கும் 4 அடி இருக்கணும். அதே மாதிரி தான் இங்கிட்டும் 4 அடி இருக்கணும். ஒரு வரிசைக்கு பார்த்தீங்கன்னா 12 வருஷம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க, சரிங்களா? ஒரு லைனில் வந்து ஒரு லேயரில் வந்து 12 வருஷம் இருக்கணும். அதே மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு 12 வருஷம் இருக்கணும். இப்படியே பார்த்துட்டே வாங்க, தெரியுதுங்களா? இதே மாதிரி 12 வருஷம். அப்போ 5 சென்ட்டுக்கு எத்தனை வைக்கலாம்னா ஒரு 150 தூர் வைக்கலாம். 5 சென்ட்டுக்கு ஒரு 150 தூர் வைக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி தான், இங்கிட்ட 5 சென்ட்டு, தெரியுதுங்களா? ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு 5 செடி வச்சா தான் உங்களுக்கு இவ்வளோ அடர்த்தி வரும், நல்லா அரும்பு வரும், சரிங்களா? இப்போ நம்ம கவாத்து பண்ண போகிறோம். அதனால் வந்து நாங்கள் மருந்து அடிக்காமல் இருக்கோம். மருந்து அடிச்சுட்டா இன்னும் நல்லா சிலு சிலுன்னு பூ வரும் உங்களுக்கு.